அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். செவ்வாய்க்கிழமையான இன்று கடன் தீர்க்கும் பரிகாரம் குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதில் வந்து துவரம்பருப்பு கொண்டு மூன்று விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருந்தேன். யாருக்கு எது வசதிப்படுதோ அதை வந்து செய்யுங்க. மேலும் இன்று காலையில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு கொண்டு ஒரு பரிகாரம் வந்து போட்டிருந்தேன். அது நிறைய பேர்த்தினுடைய கடன் பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சிருக்கு. அதனால் அந்த பரிகாரத்தை கூட நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பலனடையலாம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர் பணவரவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் பற்றி தாங்க நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதுக்கு முன்னாடியும் உங்களுக்கு நான் நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் வந்து சொல்லியிருக்கேன். அது செஞ்சு வந்து நிறைய சகோதரிகள் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் அது ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி கூட ஆயிருக்கு. அதன் பிறகு தான் சகோதரிகள் வந்து எனக்கு இது போல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அதை நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன். ஆனால் இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் லைவ் ரிசல்ட்டாக மூன்று மணி நேரத்துக்குள்ளேயே நல்ல ஒரு ரிசல்ட் வந்து காட்டியிருக்கு. இது வந்து என்னுடைய பக்கத்து வீட்டில் எங்கள் நெய்பர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து செஞ்சு பலனடைஞ்ச ஒன்றுன்னே சொல்லலாம். ஏற்கனவே நான் இந்த வீடியோ வந்து ஒரு முறை போட்டிருந்தேன். அதை பார்த்து அவங்க வந்து செஞ்சதாக சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ரெண்டு மணி அளவில் அது போல் வந்து செஞ்சுருந்தாங்களாமா. நான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் அந்த வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து அவங்க செஞ்சுருந்தாங்களாமா. மாலை ஐந்து மணிக்கு அவங்க வீட்டிலேருந்து அவங்க அப்பா ஃபோன் பண்ணிட்டு சேலாகாத லேண்ட் ஏதோ நல்ல விலைக்கு கேட்டதாகவும் அதை முடிச்சு கொடுக்கறதுக்காக ஒரு பணம் வந்து கமிஷனாக கொடுத்ததாகவும் அந்த பணத்தை வந்து இந்த பொண்ணுனுடைய பேருக்கு அவங்க டெபாசிட் பண்ணியிருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப வந்து இது ஒரு ஆச்சரியமாக சொல்லியிருந்தாங்க. அதாவது இது போல் ஒரு இடம் வந்து சேலாகாமல் இருக்கும், அந்த ஆஃபர் வந்து நம்ம அப்பா கைக்கு வரும், நம்ம அப்பா அதை நல்லபடியாக முடிச்சு தருவார், அதில் கமிஷன் வரும், நமக்கு பண்ணுவார் அப்படின்லாம் அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. போல் திடீர்னு இப்போ அவங்களுக்கு பண தேவையும் இல்லை, இருந்தாலும் சரி இது செஞ்சு பார்க்கலாமேன்னு சொல்லி செஞ்சு பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு மூன்றே மணி நேரத்தில் வந்து பணம் வந்து கிடச்சிருந்துருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாரும் எந்த ஊரில் இருக்கீங்க என்ன எதுன்ட்டு எனக்கு தெரியாது. நடந்து முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்களை கமெண்ட் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ தான் நான் பார்ப்பேன். இது பார்த்தீங்கன்னா என்னோட நெய்பருக்கே நடந்திருக்கு, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கே நடந்திருக்கு இல்லையா. நான் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, அந்த பதிவை பார்க்காதவங்களும் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், இது போல் திடீர் பணவரவு ஏற்படுறதுக்கு நம்முடைய Swastik Anmegam குடும்பமும் பலனடையட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த பதிவு வந்து நான் இப்போ போடுறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க, ஆனால் ரொம்ப எஃபெக்டிவ். எனக்கே இதனுடைய அற்புதம் பார்த்து ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். ஆனால் மூணு மணி நேரத்தில் ரிசல்ட் கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அது ஒரு பெரிய அமௌண்ட்டே வந்து அவங்க பேருக்கு டெபாசிட் ஆகிருக்குது.
சர்ப்ரைஸாக வந்து வேற அவங்க அப்பா அது பண்ணியிருப்பார் போல். அவங்க ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டு வந்து சொன்னாங்க. அதுக்கு பேர் தான் திடீர் பண வரவு அப்படிங்கிறது. பார்த்தீங்களா, ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ப்ரூஃப் முன்னாடியே வந்து கொடுத்துருக்கேன். இதுவும் நீங்கள் நம்பலைன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நான் வந்து எழுத போகிறேன். இப்போ உங்களுக்கு நான் செஞ்சு காட்டும் போதே நான் இதை வந்து கையிலையும் எழுதிட்டேன். இந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, என்ன மெத்தடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் அப்படிங்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் இல்லை. அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும், அதாவது யாருக்கு வந்து திடீர் பணவரவு வேணுமோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த ரூல்ஸும் இல்லை, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. மேலும் இது இன்னைக்கு தான் செய்யணும் நாளைக்கு தான் செய்யணுன்ட்டு கூட கிடையாது. நீங்கள் இந்த வீடியோவை எப்போ பார்த்தீங்கனாலும் சரி, நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இது செய்வதற்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மூணில் ஏதாவது ஒன்று தான் கண்டிப்பாக வேண்டும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலில் க்ரீன் கலர் சொல்லுவேன், இல்லைன்னா ரெட் கலர் வந்து சொல்லுவேன். இந்த ரெண்டு கலர் தான் வந்து மணி அட்ராக்ஷனுக்குன்ட்டு சொல்லுவேன். ஆனால் இந்த முறைக்கு வந்து நமக்கு ஆரஞ்சு கலர் பயன்படுத்தும் போது சீக்கிரமாகவே வந்து பலன் கிடச்சிருக்குது. அவங்களும் வந்து அதே போல் தான் பயன்படுத்தியிருக்காங்க. மூணு மணி நேரத்துலேயே அவங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதனால் ஆரஞ்சு கலர் நல்லா ஒர்க் ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதனால் இந்த மெத்தடுக்கு நம்ம அந்த கலர் தான் வந்து எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை எங்கேருந்து பார்த்தீங்கனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இல்லை எங்கேயாவது ஊருக்கு போயிருக்கீங்க, ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கீங்கனாலும் சரி, எங்கே இருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. செய்வதற்கு முன்னாடி நல்லா வந்து உங்களோட ரெண்டு கையும் நல்லா பர பர பரன்னு நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூடு வந்து நம்ம செய்யக்கூடிய இந்த மெத்தடை வந்து ஆக்டிவேட் செய்யறதுக்கு உதவும். அதன் பிறகு இது வந்து ஆப்ஷன் தான். என்னென்னா அந்த வாசனை திரவியங்கள் வந்து அப்ளை பண்ணுறது. மற்ற மெத்தடுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கிறதா வந்துட்டு நீங்கள் தடவிக்கணும். அது வந்து பர்ஃப்யூமாக இருக்கலாம், பட்டை பொடியாக இருக்கலாம், ஜவ்வாதாக இருக்கலாம், பச்சை கற்பூரமாக இருக்கலாம், ஏலக்காய் பவுடராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்து அதை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எதுவும் இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஆப்ஷன்ஸ் தான், இருந்தாலும் இதை அப்ளை பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதன் பிறகு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, டிவி பார்க்காதீங்க. வேற எந்த ஒரு கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து யோசிக்காதீங்க. நமக்கு திடீர் பணவரவு ஏற்பட இந்த நம்பர் பயன்படுத்த போகிறோம். அதனால முழுசாக வந்து பணத்தின் மீது தான் உங்களுடைய கவனம் வந்து இருக்கணும். இப்போ என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய இடது கையில் ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கிறீங்க, அதாவது வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த வட்டத்தை நீங்கள் கையை வந்து எடுத்துட்டு வரைஞ்சாலும் சரி, இல்லை அப்படியே கண்டினியூஸாக வரைஞ்சிங்கனாலும் சரி, அதாவது ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ளோவாகவே நல்லா வந்து வட்டம் போடுவாங்க.
ஒவ்வொருத்தங்க பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சப்போர்ட் தேவைப்படும். அந்த மாதிரி தேவைப்படும் போது நீங்கள் வளையல் வச்சோ இல்லை ஏதாவது ஒரு மூடியை வச்சோ வந்து நீங்கள் ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. எந்த இடத்துலையும் கேப் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்கு பேர் வந்து எனர்ஜி சர்க்கிள். இதில் வந்துட்டு கேப் இருந்துச்சு அப்படின்னா அந்த பவர் வந்து வெளியில் போயிடும். அதனால் நல்லா வந்து கேப் இல்லாமல் வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு உள்ளே வந்து நான் சொல்கிறதை எழுதி இந்த நம்பர் வந்து நீங்கள் எழுதணும். நான் கேபிட்டல் லெட்டரில் எழுதியிருந்தேன்னா நீங்களும் கேபிட்டல்லையே எழுதுங்க. ஸ்மால் எழுதிக்கிறது ஸ்மால்லையே வந்து எழுதுங்க. நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி தான் எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் விட்டு எழுதியிருக்கணும் அதே மாதிரி நீங்களும் ஸ்பேஸ் விட்டு தான் எழுதணும். சொல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா தனித்தனியாக இந்த நம்பர் வந்து சொல்லணும். இப்போ நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன், அது பாருங்கள். கேஷ் ஃப்ளோ, அதாவது சிஏஎஸ்ஹெச் ஸ்பேஸ் விட்டு எஃப்எல்ஓடபிள்யூ. இப்போ பார்த்தீங்கன்னா கேஷ்க்கு வர சி வந்து கேபிட்டல் லெட்டர், அதே போல் ஃப்ளோக்கு வர எஃப்பும் பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டர். ரெண்டுக்கும் நடுவில் ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கு கீழே நம்ம நம்பர் வந்து எழுதுகிறோம். என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் எயிட் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, சிக்ஸ் ஒன் டூ ஸ்பேஸ் விட்டுறணும், ஃபைவ் ஒன் எயிட் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, செவன் ஒன் ஃபோர். இது நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் இதே போல் தனித்தனி நம்பராக சொல்லணும். எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் விட்டுருக்கோமோ அது போல் நிறுத்தி நிதானமாக சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் தனித்தனி சக்தி வந்து உண்டு. இந்த நம்பரை வச்சு தான் நம்ம இந்த யூனிவர்ஸோட வந்து கனெக்ட் ஆக போகிறோம். அதனால் இதே போல் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். நீங்கள் இதை நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா மட்டும்தான் பலன் கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்லிடுறேன், பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சோம்னா கண்டிப்பாக வந்து நடக்கும், பொய்யாக வாய்ப்பே கிடையாது. இந்த நம்பரை எழுதுனா நடக்குமா, இதை வரைஞ்சி வச்சா நடக்குமான்னு துளி சந்தேகம் வந்தாலும் நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா அப்படி நினச்சிட்டு பண்ணீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து வேஸ்ட்டு தான். நான் அதனால தான் வந்துட்டு முன்னாடியே ப்ரூஃபையும் சொல்லிட்டேன். ஒவ்வொருத்தங்க வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கறது கிடையாது. அதனால சரி இது அப்புறமா சொன்னோம்னா இவங்க கவனிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால தான் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ப்ரூஃபை சொல்லிட்டு அதன் பிறகு வந்து வீடியோ போடுறேன். இதுக்கப்புறமும் நீங்கள் வந்துட்டு நம்பலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வந்து பண்ணும்போது நம்பிக்கையோடு வந்து பண்ணுங்க. இப்போ எழுதி முடிச்சதும் இப்போ இந்த பார்த்துட்டே இருங்க. உங்க உள்ளங்கையில் எழுதியிருக்கிறதுனால எவ்வளோ தடவை பார்க்க முடியுமோ அவ்வளோ தடவை வந்து பாருங்கள். அந்த நம்பரை வந்துட்டு சொல்லுங்கள். மேலும் பணவரவு வந்து இவ்வளோதான் அமௌண்ட்டுன்னு நீங்கள் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம். திடீர் பணவரவு ஏற்படணும், அந்த பணம் வந்து உங்களுக்கு எதிர்பாராத விதமாக உங்கள் கைக்கு கிடைக்குது, அது எவ்வளோ வேணாலும் இருந்துட்டு போட்டும், அதை மட்டும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படின்னு திடீர்னு நமக்கு ஒரு ஒரு லட்சம் கிடைச்சாலும் அது பெரிய லாபம் தானே. அதனால் வந்துட்டு நீங்கள் அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணாதீங்க, காசு வர மாதிரி மட்டும் கற்பனை பண்ணிக்கோங்க, சந்தோஷப்பட்டுக்கோங்க. இந்த சந்தோஷத்தை முழு மனதோடு அனுபவிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் வந்து இவங்க நம்மளை நம்புகிறாங்க, அதனால் உங்களுக்கு நடத்தி தரணுன்ட்டு கட்டாயம் வந்து செஞ்சு தரும். எவ்வளோ தடவை பார்க்க முடியுமோ அவ்வளோ தடவை பாருங்கள். அதன் பிறகு உங்களுடைய வேலையும் கவனிங்க. நடுவில் இது அழிஞ்சிட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. இது செய்வதற்கு எந்த நாள் நேரம் எதுவும் பார்க்க தேவையில்லை. அதனால் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் திடீர் பண வரவு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாளில் இதை நீங்கள் தாராளமாக கையில் வரைஞ்சி வச்சுட்டு பார்க்குறது ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.